இப்போ கடுமையான விமர்சனம். நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, நான் எனக்கு வந்து காழ்ப்புணர்வுலாம் கிடையாது. விஜய் சேதுபதியோட முட்டை விடுறதே பல பேருக்கு வேலையாக போச்சு. என்ன எனக்கு அந்த நோக்கம் அது கிடையாது.
ம்.
தப்புன்னா தப்புன்னு சொல்லுவேன். விஜய் சேதுபதி வந்து இப்போ செருப்பால் அடிக்கிறாங்கல்ல பெண்கள், நீங்கள் பார்த்தீங்கல்ல அந்த ஆர்ப்பாட்டத்தில், அது எதனால் அவங்க அடிச்சது அவங்களோட உணர்வை வெளிப்படுத்துகிறாங்கன்னு கூட நீங்கள் சொல்லலாமா?
ம். ம். அந்த ஆர்ப்பாட்டம்.
ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இதை நான் ஆமோதிக்கல, சரின்னு நான் சொல்லலை. வன்முறை யாரும் கையில் எடுக்கக்கூடாது தான். ஆனால் அது வந்து அந்த செருப்பால் அடிக்கிற நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா உண்மை உண்மையிலேயே விஜய் சேதுபதியை நேசிக்கிறவங்களுக்கு அது வலிக்கும் தான். ஆனாலும் வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து பல கட்டங்களில் வந்து வேல்முருகன் வந்து பல கட்டங்களில் வந்து எச்சரிக்கை பண்ணியிருக்கிறார்.
ம்.
பல பேர், இன்னும் விஜய் சேதுபதி இவர் வேல்முருகன் மட்டுமே இல்லை, இன்னும் பல பேர்.
ம்.
அப்போ நான் கேட்குறேன்னா, சமுதாய பார்வைன்னு வந்து விஜய் சேதுபதிக்கு இருக்குமானால், சமுதாயத்தில் வந்து ஒரு நெறியோடு வாழணுன்றது விஜய் சேதுபதிக்கு இருக்குமானால், விஜய் சேதுபதி இதை ஒத்துக்க மாட்டார் இந்த நிகழ்ச்சியை.
ம்.
Taste Daily. Taste the Daily.